உங்க சம்மதத்தோடவும் உங்க விருப்பத்தோடவும் தான் ராதிகாவை கோபிநாத் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா? உங்களை தான் கேக்குறேன், உங்களுக்கு அந்த கல்யாணத்துல விருப்பம் இருந்துச்சா?
எனக்கு அந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லதான். ஆனா ராதிகாவை நான் தள்ளி விடல. நான் கொலை பண்ணவும் முயற்சி பண்ணலங்க.
பாத்தியாடி எப்படி பொய் சொல்றாங்க பாரு.
கல்யாண விஷயம் மாதிரியே இந்த குழந்தை விஷயத்திலையும் உங்களுக்கு சுத்தமா உடன்பாடு இல்ல தானே? நீங்க கோபிநாத் கிட்ட அந்த குழந்தை வேண்டான்னு பல தடவை சொல்லியிருக்கீங்க, ரைட்?
சொன்னேன் தான். ஆனா
Your honour, குற்றம் சாட்டப்பட்ட ஈஸ்வரிக்கு அவங்க பையன் கோபிநாத் ராதிகாவை கல்யாணம் பண்ணதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்ல. கடுமையா அவங்க எதிர்த்திருக்காங்க.
ஐயோ
ஆனாலும் கோபிநாத்தும் ராதிகாவும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணமான நாள்ல இருந்து ஈஸ்வரி ராதிகா கூட சரியா பேசுனது கூட கிடையாது. அப்படியே பேசுறதுக்கு முயற்சி பண்ணாலும் சண்டையில தான் போய் முடிஞ்சிருக்கு. இவங்க பையன் கோபிநாத் வாழ்க்கையை விட்டு போன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க ராதிகா கிட்ட. இவங்க பையனை ராதிகா கிட்ட இருந்து பிரிச்சு அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க.
ஐயோ
இதுதான் நடந்திருக்கு your honour.
இல்ல கடவுளே,
பல நாள் திட்டம் போட்டு எக்ஸிக்யூட் பண்ண பிளான் இது your honour.
Sir, இல்லையா?
இல்ல இல்ல, நான் கொலை முயற்சி பண்ணல.
Your honour, பாதிக்கப்பட்ட ராதிகாவை விசாரிக்க கோர்ட் அனுமதி கொடுக்கணும். ராதிகா,
ராதிகா, ராதிகா, ராதிகா.
உங்க கல்யாணத்துல உங்க மாமியாருக்கு விருப்பம் இருந்துச்சா இல்லையா?
இல்ல.
உங்களை உங்க மாமியாருக்கு பிடிக்குமா?
பிடிக்காது.
ம், ஓகே. உங்க குழந்தை வேண்டான்னு உங்க மாமியார் உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா?
இந்த குழந்தை வேண்டாம்.
ஆமா.